அவள் அநேகமாக தாமதமாக வருவாள். அவர்கள் அநேகமாக போட்டியில் வெற்றி பெறுவார்கள். அவளுக்கு அநேகமாக விடை தெரியும். இந்த சென்டென்ஸ்ல எல்லாத்துலயுமே அநேகமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்படி இருக்கலாம், அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நம்ம englishல ப்ராபப்ளி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவள் அநேகமாக தாமதமாக வருவாள். அப்போ அவள் தாமதமாக வருவாள் அப்படின்னா she will come late. அப்போ அவள் அநேகமாக தாமதமாக வருவாள் அப்படின்னா she will probably come late. அடுத்து அவர்கள் அநேகமாக போட்டியில் வெற்றி பெறுவார்கள். அப்போ அவர்கள் போட்டியில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னா they will win the match. அவர்கள் அநேகமாக வெற்றி பெறுவார்கள் அப்படின்னா they will probably win the match. அடுத்து அவளுக்கு அநேகமாக விடை தெரியும். அப்போ அவளுக்கு விடை தெரியும் அப்படின்னா she knows the answer. அப்போ அவளுக்கு அநேகமாக விடை தெரியும் அப்படின்னா she probably knows the answer. So இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.